Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட அடிக்கடி என்னோட சைட்லேருந்து வர கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் தினமும் நீ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிற அப்படின்றது அடிக்கடி கேட்குற கேள்வியாக இருக்குது. ஏன் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடாது அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அதுக்கப்புறமா என்னுடைய டேவை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்றத இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எப்போவுமே சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்சு நம்ம எந்த வேலை பண்ணாலுமே அன்றைக்கி டே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே என்னோடய டேவை அப்படி தான் டெய்லியுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய பேர், அதாவது ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க அடிக்கடி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீ உன்னோட உடம்ப ரொம்ப கெடுத்துக்கிற, முன்னாடி ரொம்ப அழகாக இருந்த, இப்போ ரொம்ப அசிங்கமாயிட்ட, இருக்க இருக்க நீ ஒல்லியாயிட்டே போகிற, இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சைட்ஸ்லேருந்து எனக்கு வந்துகிட்டே இருக்கும். பட் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே, நம்ம என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிற சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களை பார்த்து எங்களோட லைஃப் ஸ்டைல் நிறையவே சேஞ்ச் ஆகிருக்கு, நிஜமாவே முன்னாடி இருந்ததை விட எங்களோட லைஃப் ரொம்ப ஹாப்பியாக மாறி இருக்குது, நான் உங்களை பார்த்து நிறைய விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முக்கியமாக நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு என்னோடய டேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, என்கிட்ட வீட்டில் வந்து குட்டி தம்பி இருக்கான். அவனை வச்சுட்டு என்னால் என்னோடய டேயில் என்னோடய ஒர்க் எல்லாத்தையுமே வந்து முடிக்க முடியறதில்ல. அதுதான் ஒரு முக்கியமான ரீசன் நான் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு என்னோடய டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு நிறைய டைம் வந்து கிடைக்கிது. நீங்கள் ஏன் தினமுமே விளக்கேற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு கடவுள் மேலே எப்போவுமே நம்பிக்கை வந்து ஜாஸ்தி. என்னை மீறி ஒரு சக்தி வந்து எனக்கு இருக்குது அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேன். அப்போது என்னோடய வீட்டில் நான் காலையில் இந்த மாதிரி விளக்கேற்றி என்னோடய டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது நிஜமாவே எனக்கு அது இன்னும் ரொம்ப பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் வந்து கொடுக்குது. நானும் எல்லார் மாதிரியும் முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் எந்திரிப்பேன். எட்டு மணிக்கு பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஒரு six fifty seven o'clock வரைக்கும் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு பண்ணிட்டு தூங்குவேன். சண்டேலாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா பத்து மணி வரைக்கும்லாம் வந்து தூங்குவேன். நானுமே அப்படி தான் இருந்தேன். ஒரு நாள் சடனாக தோணுச்சு, சரி நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணிவிட்டு என்னோடய டேவை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி என்னோடய வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சதுக்கப்புறமா நான் யோசிக்க ஆரம்பித்தேன், நம்ம சும்மாவே இருக்கோம். யூடியூப்க்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே எனக்கு இந்த தாட் வந்து வந்துச்சு. யூடியூப் வேலையும் வந்து கா காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு எயிட்டுக்குள்ளே லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே ரெடி பண்ணி அவர் ஆஃபீஸ்க்கும் தம்பியை ஸ்கூலுக்கும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரதனை வந்து பார்த்துப்பேன். பார்த்துக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு அவனை ஒரு பத்து மணிக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து மறுபடியும் விளையாட வச்சு தூங்க வச்சுட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா யூடியூப் வேலை இருக்கும். யூடியூப் வேலை முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த வேலையுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் யோசிக்க ஆரம்பித்தேன், நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போது பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எந்திரிச்சு என்னோடய வேலையெல்லாம் டக்குன்னு முடிக்கிறதுனால தான் நமக்கு இன்னும் டைம் இருக்குது. நம்மளோட ஃபேமிலியை நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், நம்மளும் நம்மளோட ஃபேமிலிக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து யோசிக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதோட பலனே வந்து சொல்லலாம் தேவேஷ் புட்டிக். தேவேஷ் புட்டிக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. நிறைய ஆர்டர்ஸ் வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. அக்கா உங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் நான் கேட்டுகிட்டே இருக்கேன். அப்போது இதெல்லாம் தான் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜையில் எந்திரிச்சதுனால எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ்ன்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் நான் எந்திரிக்கிறதுனால என்னோடய ஃபேமிலியை என்னால் நீட்டாக வந்து கொண்டு போக முடியுது அப்படின்னே சொல்லுவேன். அவருக்கு என்ன தேவையோ அதை என்னால் பண்ண முடியுது, குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பண்ண முடியுது. தேவேஷோட ஸ்ரதனோட எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய டைம் வந்து கிடைக்குது. ஏன்னா நான் காலையில் செவன் ஓ கிளாக் எந்திரிக்கும் போது அவனும் அப்போ தான் எந்திரிப்பான். அவசர அவசரமாக பேசிக்க கூட டைமே வந்து கிடைக்காது. எல்லா வேலையும் சீக்கிரமாக பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன். ஈவினிங் வந்த உடனே தேவேஷ் சாப்பிட்டுட்டு டியூஷன் கிளம்பிடுவான். நைட்டு வர்றதுக்கு எட்டு மணி ஆகும். அப்போ எங்களுக்குள்ள பெருசாக அந்த கனெக்ஷன் இல்லாத மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. இப்போ காலையில் எந்திரிக்கும் போது இப்போ நான் எந்திரிக்கிறத பார்த்துட்டு தேவேஷ்மே வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து நிறைய டைம் வந்து எந்திரிக்கிறான். நம்ம என்ன விஷயம் பண்ணுறோமோ அதை பார்த்து தான் நம்மளோட பசங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவன் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டான், அம்மா நீ காலையில் வந்து எந்திரிக்கிறல்ல, அப்போ என்னை எழுப்பி விடு, நான் கொஞ்ச நேரம் படிப்பேன்ல, நானுமே காலையில் எந்திரிக்கும் போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அவனுமே சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காலையில் எந்திரிக்கிறதுனால வீட்டு வேலை சீக்கிரமாக முடியுது. அவருக்கு அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் வந்து கிடைக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆஃபீஸ் போனார்னா காலையில் போனார்னா நைட்டு தான் வராரு. நானும் குழந்தைங்கள பார்த்துக்கிறேன். நிறைய ப்ரெஷர் இருக்குது, நிறைய லோன் கட்டணும், இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. அப்போ எங்களுக்கான டைம் அப்படின்றது ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இந்த மார்னிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான டைம்னே வந்து சொல்லுவேன். நிறைய பேர் அக்கா நீங்கள் தான் எந்திரிக்கிறீங்க, ஏன் அண்ணாவையும் கூட எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எந்திரிக்கிறத பார்த்துட்டு நீ மட்டும் ஏன் எந்திரிக்கிற, நானுமே உன் கூட எந்திரிக்கலாம்ல, நமக்குமே கொஞ்சம் டைம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ மட்டும் ஏன் கஷ்டப்படுற, யூடியூப் வீடியோ எடுக்கணும். நான் யூடியூப் வீடியோ எடுக்கும்போது முன்னாடியெல்லாம் ஸ்டாண்டு நகர்த்தி நகர்த்தி வச்சு அப்படி தான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அவராக பார்த்துட்டு தான் நீ மட்டும் ஏன் கஷ்டப்படுற, நானும் இருந்தேன்னா உனக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே என்னோட ஜாயின் பண்ணிக்க ஆரம்பித்தார் காலையில் எந்திரிக்கிறதுக்கு. இதனால் எங்களுக்கான டைம் வந்து நிறைய வந்து இருக்கும். நாங்கள் காலையில் எந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போதே நிறைய விஷயம் பேசிக்கிட்டே இருப்பேன். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில் தம்பி இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குள்ளே நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். என்ன பேசுவோம்லாம் தெரியாது, ஆனால் பேசிக்கிட்டே இருப்பேன். அவரோட அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், அவரும் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பார். ஆனால் நடுவில் கொஞ்ச நாள் வந்து அது பிரேக் ஆன மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஸ்ரதன் பிறந்ததுக்கப்புறம் அதுக்கான டைம் இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காலையில் நான் எந்திரிக்கிறதுனால என்னால் வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியுது. எங்களுக்கான டைம் வந்து கிடைக்குது. நான் வந்து ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ நான் வந்து இப்போ வீட்டில் சமைக்கிறேன் அப்படின்னா அவர் வந்து டிஃபன் பாக்ஸில் போடுவார். இந்த மாதிரி எங்களுக்குள்ளே நிறைய ஷேரிங் ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கான டைம் வந்து கிடைக்குது. அந்த மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த டைமில் யாருமே இருக்க மாட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருக்க மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகும். அதனால் எங்களோட பாண்டிங்குமே இன்னும் டெவலப் ஆகிருக்கு முன்னாடியை விட அப்படின்றத நான் வந்து பர்சனலாகவே வந்து சொல்லிப்பேன். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இதில் நடக்குது காலையில் எந்திரிக்கிறதுனால அப்படின்னு அப்படின்னு நினைக்கும் போது இதை ஏன் நான் மாற்றிக்கணும் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக நீ ரொம்ப வந்து ஒல்லியாயிட்ட, முன்னாடி மாதிரி நீ இல்லை, இப்போ வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்க அப்படின்னு சொல்கிற யாருமே நான் முன்னாடி குண்டாக இருக்கும்போது நீ குண்டாக இருக்க, நீ நல்லா அழகாக இருக்க அப்படின்னு சொன்னதே வந்து கிடையாது. சில பேர் ரொம்ப அக்கறையோட உன் உடம்பையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறவங்களுமே வந்து இருக்கீங்க. எனக்கு தெரியும் யார் வந்து என்னை அக்கறை அக்கறையோடு சொல்கிறாங்க, யார் வந்து என்னை ஹர்ட் பண்ணணும், என்னை வந்து டீமோட்டிவேட் பண்ணணும், நான் எந்த விஷயமும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க அப்படின்றது. நிஜமாவே காலையில் எந்திரிக்கிறதுனால தான் என்னால் இவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ண முடியுது. நான் ஃபேமிலியும் பார்த்துக்கிறேன். நிறைய பேர் கேட்குறது அது, அக்கா நீங்கள் ஃபேமிலியும் பார்த்துக்கிறீங்க, ஷூட்டிங்கும் போகிறீங்க, தேவேஷ் புட்டிக் வேலையும் பார்க்குறீங்க, வீட்டில் லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எப்படிக்கா உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வேலை எல்லாமே வேலையாக பண்ணலை, ரொம்ப ஹாப்பியாக. ஏன்னா நான் எப்போவுமே நினப்பேன் இப்படி தான் நான் ஒரு லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னு. கடவுள் எனக்கு கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸால் ஒரு நல்ல ஃபேமிலி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை நான் ஹாப்பியாக கொண்டு போனோம் அப்படின்னா எனக்கு இந்த மார்னிங் எந்திரிக்கிறதுனால எனக்கு அது பாசிபிளாக இருக்குது அப்படின்னே நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அக்கா நாங்களுமே பண்ணலான் இருக்கோம், பட் எங்களால் முடியல அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. உங்களோட ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய சுச்சுவேஷனில் நீங்கள் நின்று ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பீங்க. உங்களால் அவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ண முடியுது அப்படின்னா இது காலையில் எந்திரிக்கிறது அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாளாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே உங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். இன்னும் சில பேர் கேட்குறது, அக்கா நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போது ஒரு நாள் கூட அட இன்னைக்கு தூங்கிடலாமான்னு தோணவே தோணாதா அப்படின்னு. எனக்குமே வந்து தோணும். ஏன்னா நிறைய நாள் நைட்டில் வந்து லேட்டாக வந்து படுப்போம். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா தோணும். காலையில் ஃபோர் ஓ கிளாக் அலாரம் வைப்பேன், ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அலாரத்தை ஆஃப் பண்ணி பண்ணிவிட்டு சரி இன்றைக்கி ஒரு நாள் தூங்கிடலாமா, நாளைக்கு வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்போ ஒரே ஒரு விஷயம் தான் தோணும், நம்ம ஒரு பத்து நிமிஷம் தூங்குறதுக்காக யோசித்தோம் அப்படின்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக நான் என்னோடய டே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் வந்து இருக்கும். என்னால் கரெக்டான இதில் வந்து போக முடியாது, ஸ்ரதனை சரியாக பார்த்துக்க முடியாது, அவங்களுக்கு தேவையான எதுவும் பண்ண முடியாது, என்னோடய யூடியூப் வேலையை என்னால் கரெக்டாக பண்ண முடியாது. இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா நான் காலையில் நாலு மணிக்கு என்னோடய வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஒரு ஒர்க்காக நினச்சி தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நான் காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது தான் என்னோடய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் உட்காந்து எடிட் பண்ணணும், அதை அப்லோட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய வேலை வந்து இருக்குது. கடவுள் வந்து என்னை பிஸியாக அப்படி வச்சுருக்கிறதுனால தான் நான் மற்றபடி எந்த பற்றியுமே யோசிக்கிறது இல்லை. முன்னாடியெல்லாம் லேட்டாக எந்திரிப்பேன், நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். யாராவது பேசலைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
யாராவது இ- இவங்க ஏன் நம்மக்கிட்ட இப்படி பேசலை, இது பண்ணல, அது பண்ணல, தேவையில்லாத யோசனை நிறைய இருக்கும். ஆனால் இப்போ காலையில் எந்திரிக்கிறதுனால நான் ரொம்ப என்னை பிஸியாக வச்சுக்கிறேன் அப்படின்னே வந்து சொல்லுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றியுமே யோசிக்கிறது இல்லை. நான் என்னோடய வேலையை பார்க்குறேன், அவ்வளோதான். பிடிச்சா என்கிட்ட பேசுங்க, பிடிக்கல அப்படின்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய வேலையை மட்டும்தான் நான் பார்த்துட்ருக்கேன். உங்களை யாராவது டீமோட்டிவேட் பண்ணுறாங்க, நீ காலைல ஏன் எந்திரிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களால அந்த விஷயம் வந்து முடியறதில்ல. அதனால நீங்கள் அதை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களால தாங்கிக்க முடியாது. அதே மாதிரி சில பேர் சொல்கிறது, அக்கா எங்களோட நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனர் நான் காலையில் எழுந்திரிச்சு இதெல்லாம் பண்ணுறதுனால என்கிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்லாம் சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அக்கா நாங்கள் வெறும் கதவை மட்டும் சாத்திட்டு வீட்டுக்குள்ளேயே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அக்கா எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, நாங்கள் டெய்லியுமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம், ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, எங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து மாறி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. நிஜமாவே காலையில் எந்திரிக்கிறதுனால என்னோடய வேலை எல்லாமே சீக்கிரமாக முடியறதை தாண்டி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னை ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்கு அப்படின்னு நினைக்க அப்படி இருக்கும்போது நான் ஏன் அதை விடணும் மற்றவங்களுக்காக அப்படின்றது தான் எப்போவுமே என்னோடய தாட்டாக இருக்கும். எப்போவுமே அடுத்தவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த விஷயம் சரின்னு படுதோ அது தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற விஷயம் யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு விஷயம் கேட்டு பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு அது தப்பாக முடிஞ்சாலும் சரியாக நடந்தாலுமே நான் தான் காரணம்னு சொல்லுவாங்க. தப்பாக நடந்தால் நான் சொன்னேன்னா நீ யோசிக்க மாட்டியா அப்படின்னு திரும்ப உங்ககிட்டே தான் வந்து பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். நிறைய பேர் அக்கா நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுனால தான் வீடு வாங்கினீங்களா அப்படின்ற கேள்வியுமே வந்து வருது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையில் வீடு வேணும் நிறைய விஷயங்கள் வந்து கேட்போம்ல, அந்த மாதிரி அதை மாதிரி கேட்டதில் வீடுமே ஒன்று. அது வந்து சும்மா ஜென்ரலாக கடவுள்கிட்ட கேட்குறது தானே, எங்களுக்கு சீக்கிரமாக ஒரு வீடு வேணும், நான் என் சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நிஜமாவே பாசிபிள் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜையோ பூஜையுமே ஒரு முக்கியமான ரீசன். அதுக்காக நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன், எனக்கு எல்லாமே கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மாவே இருந்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக எதுவுமே கிடைக்காது. அதுக்கான முயற்சி வந்து கண்டிப்பாக எடுக்கணும். ஆனால் நாங்கள் வீடு வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து எங்களுக்கு இருந்ததே இல்லை. ஏன்னா எங்களுக்கு அதுக்கான ஃபினான்ஷியலுமே எங்ககிட்ட வந்து கிடையாது. பட் இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, மேஜிக் மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஆல்ரெடி இப்போ ஒரு வீட்டில் இருக்கோம், வாடகை வீட்டில் இருந்தோம். பட் நாங்கள் வீடு வாங்கலாம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு இடமாவது வாங்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கில் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குன்னு ஒரு இடம் ஒன்று வேணும், கண்டிப்பாக நம்ம அதில் ஒரு வீடாவது கட்டணும், என்னைக்காவது நம்ம பசங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்து இருந்தோம். ரொம்ப லாங்லலாம் போய் வீடெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். பட் வந்து அப்போ வந்து எதுவுமே நடந்தது வந்து கிடையாது. போயிடுவோம், பார்ப்போம், வந்துடுவோம். எவ்வளோ தூரம்னாலும் பரவாயில்ல, நம்ம போயிடலாம், தேவேஷ்க்கு ஆட்டோ வச்சுக்கலாம், இல்லை நான் கூட்டிகிட்டு போய் வந்துடுறேன் அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்த டைமில் அது எல்லாத்தையுமே தாண்டி நாங்கள் இங்கே வளசரவாக்கம்ல இருக்கோம். வளசரவாக்கம்ல அதுவும் மெயின்லேயே ஒரு வீடு கிடச்சிது. எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக தான் வந்து இருந்துச்சு. அதுவுமே எங்களோட ப பட்ஜெட்டுக்குள்ளன்னு சொல்கிறத விட அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
யார் பார்த்தாலும் கேட்குற ஒரே விஷயம், இவ்வளோ கம்மியாக எப்படி வளசரவாக்கம்ல வீடு வாங்குனீங்க அப்படின்றது. கண்டிப்பாக அது கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ்னால மட்டும்தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நாங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் லேக்ஸ்க்கு இந்த வீடு வந்து வாங்கியிருந்தோம். என்னோடய பட்ஜெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான், அவ்வளோதான் யோசிச்சு வச்சுருந்தது. பட் தேர்ட்டி செவன்னும் போது நம்மளால் அவ்வளோலாம் முடியாது, வேண்டாம் அப்படின்னு தான் வந்து சொன்னேன். பட் இந்த வீட்டை வந்து பார்த்ததுக்கப்புறம் எனக்கு எதுவுமே சொல்ல தோணலை. வீடு ரொம்ப குட்டியாக ரொம்ப காம்பேக்டாக தான் வந்து இருக்கும். இருந்தாலுமே நான் யோசித்த ஒரே விஷயம் என்னென்னா, வளசரவாக்கம்ல இருக்குது. பட் அந்த மாடி எனக்கு ரொம்ப என்னை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதனால் உடனே வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டோம். வந்து வீடு வந்து பார்த்துட்டு அன்றைக்கே வந்து சரி ஓகே எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு லோன் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு லோன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். லோனுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ்க்குள்ளே எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் எதுக்குமே அலையவே இல்லை. அடுத்ததாக நம்ம எப்படி மீதி காசு வந்து ரெடி பண்ண போகிறோம், இருக்கிற இடத்துல இருந்து எப்படி நாங்கள் லீஸ் அமௌண்ட்டை வாங்க போகிறோம்னு யோசிக்கும் போது சொன்ன அடுத்த செகண்டே ஓனர் வந்து இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஒரு எயிட் லேக்ஸ்க்கு நாங்கள் லீஸ்க்கு இருந்தோம். சொன்ன அடுத்த செகண்டே ஓனர் வந்து சந்தோஷமாக பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொன்னது. எங்ககிட்ட அமௌண்ட் வந்தது. லோன் வந்து உடனே வந்து சாங்ஷன் ஆகிடுச்சின்னு நாங்கள் அலையாமலே எங்களுக்கு கிடச்சிது. இது எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் நான் எந்திரிச்சதுனால அப்படின்றத நான் முழுசாக வந்து நம்புகிறேன். எனக்கு இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதனால் நான் ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடாது? என்னை பார்த்து நிறைய பேர் ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய ஆசையுமே சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசையுமே. என்னை பார்த்து நாளைக்கு என்னோடய பையனும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிப்பான். அவனோட லைஃப்லேயும் நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். நான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லலை, ஏற்றுனாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அவன் காலையில் படிக்கிறதுக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறான். அவன் ஒரு விஷயம் புதுசாக யோசிக்கிறதுக்கு அந்த ஏர்லி மார்னிங் அப்படின்றது ரொம்ப அவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் வந்து பண்ணுறேன், அதுவும் சந்தோஷமாக பண்ணுறேன். உங்களுக்கும் காலையில் எந்திரிக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தராவது காலையில் எந்திரிச்சு உங்களோட டேவை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களோட இந்த மாதிரி சில விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கும் போது நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறதுனால எனக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்குது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இந்த யூடியூப் மூலயமா அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இது ஒரு நாளில் வந்தது கிடையாது, கண்டிப்பாக என்னோடய அஞ்சு வருஷத்தோட உழைப்பு அப்படின்னே வந்து சொல்லுவேன். எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பட் கொஞ்சம் லேட் வேணாலும் ஆகலாம், ஆனால் அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முழு முயற்சியோடு பண்ணுங்கள். உங்களுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதில் என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு அப்படின்றதையும் என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாளையிலேருந்து யாரெல்லாம் சீக்கிரமாக எந்திரிக்க போகிறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேன். அதனால தான் திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். Thank you so much. நானுமே தேவேஷா ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு அவனோட டேவோட ஒர்க் எல்லாத்தையும் மேக்ஸிமம் முடிச்சாச்சு. இதுக்கு மேலே என்னோட யூடியூப் வேலை இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது, அதை தான் நான் வந்து பார்க்க போகிறேன். என்னோடய வேலை எல்லாத்தையும் நான் ரொம்ப ஹாப்பியாக பண்ண போகிறேன். காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க காலைல எந்திரிக்காதீங்க அப்படியெல்லாம்.
அது ஏன் இப்படி மாறி இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்கிட்ட மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சு விளக்கு மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குதோ அதுலேருந்து உங்களோட டே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபீல் கிடைக்கும் அப்படின்றத நானுமே முழுசாக வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட தான் நானுமே இந்த வீடியோ வந்து பிடிக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you so much.